ஃபேமிலி எல்லாம் ஒரு ஒன்றா சேர்ந்து ஒரு சமையல் ஒன்று. இந்த இடத்தை பார்த்தா கொஞ்சம் பிள்ளைங்க இருக்கு. வேணாம்,
ஃபுல்லா விளங்கிருக்கு.
அந்த அக்காவுக்கு வந்து எங்களுடைய சேனல் சார்பா இனிய பிறந்த நாள். என்ன போய் அதில் யோசிங்க. இல்லை, இங்கே ரெண்டாம் ரீப் ரெண்டாம் ரீப். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் என்ன நீங்க
நான் ஒன்சியா ஆத்திக்குட்டி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து பின்னிடத்தை பார்த்தா கொஞ்சம் பிள்ளைங்க இருக்கு. வேணாம்,
ஃபுல்லா விளங்கிருக்கு.
ம்
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்களுடைய மல்லாவிய காடை விட்டு சித்தின வீட்டு
ம்
சருவ காவிட்ட
சாருவா காண்டை விட்டு வந்து நிற்கிறேன். அப்போ இன்றைக்கு ஏன் வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய ஃபேமிலி எல்லாம் ஒரு ஒன்றாக சேர்ந்து ஒரு சமையல் உண்டு. என்ன அந்த சமையல் உண்டு.
ம்
அப்போ அந்த சமையல் வந்து யார் ஏற்பாடு செஞ்சேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதை வந்து அம்மாவை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அதுதான்.
வந்து சுவிஸில் இருக்கிற ஒரு அக்கா, அவரால் உண்மையிலே எங்களோட நல்ல க்ளோஸ் அப்பெல்லாம் வேணும், எல்லாரையும் எங்களுக்கு தெரியும்.
ம்
அப்போ அந்த அக்கா வந்து அவள் இருக்கிற இடம் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து உடும்புறால இருக்கிறவ. அப்போ அக்கா நாலு கிழமை லீவில் வந்துவாங்க, இல்லை இல்லை சாரி மூன்று கிழமை லீவில் வந்தவ.
ஓ ஆ.
அப்போ எங்களை எல்லாரையும் சந்திக்கணும்னு சொல்லி அன்றைக்கு வந்து அனுண்ட வீட்டை வந்து நாங்கள் எல்லாரும் அக்காவை சந்திச்சிருந்தாங்களே.
ஓ
ம் அங்கே அந்த அக்காவோட ஃபேமிலியே வந்து என்ன வீட்டை வந்து.
ம் அப்போ
அப்படியோ இல்லை.
ம்
அந்த அக்கா வந்து எல்லாரும் சந்தோஷமாக கதைச்சு பழகி தண்ணினா போல். அந்த அக்கா வந்து மூன்று பேர் தான் வந்தது, மூன்று பிள்ளைகள் வந்தவங்க. ஒரு மூத்த பிள்ளை வந்து வரையில அவ அந்த பர்த்டே வந்து அந்த ஆண்டு
அப்ப ஆ
ம்
அந்த ஆண்டு எங்களை வீட்டை வந்த ஆண்டு. அப்போ சரி எல்லாம் கதைச்சு முடி அக்கா வந்து என்கிட்ட கொஞ்சம் காசு தந்துட்டு போயிருந்தாங்க. இன்றைக்கு மகன் பர்த்டே அனுப்பிச்சியா நீங்கள் எல்லாரும் சகோதரமாக ஒன்றிணைஞ்சு சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி.
ம்
அப்போ அதான் இன்றைக்கு ஒரு ஏற்பாடு என்ன.
ஓ
ம்
ஏற்பாடு உண்டு. அப்போ அந்த அக்காவோட பிறந்த நாளை முன்னிட்டு தான் பிறந்த நாளுக்காண்டி வந்து எங்களுடைய ஃபேமிலியாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிட சொல்லி கொஞ்சம் அமௌண்ட் தந்திருக்காங்க. நான்
அப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவாக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோமே.
பிந்தின பிறந்த நாள் வாழ்த்து.
பிந்தின பிறந்த நாள் வாழ்த்துக்கள்
ஓ ம்
அன்றைக்கே சொல்லியாச்சுல வீட்டை வந்து இன்றைக்கும் சொல்லிடுறோமா?
சொல்லியாச்சு, மறுபடியும் சொல்லுவோமே என்ன.
அந்த அக்காவோட பேர் தெரியுமோ? இல்லாட்டி அக்காண்டே சொல்லுவோம் எல்லாரும்.
தெரியாது.
அக்காண்டே சொல்லுவேன்.
ஆ சரி, அந்த
அக்காவுக்கு வந்து இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சொல்லு. ஆ அந்த அக்காவுக்கு வந்து எங்களுடைய சேனல் சார்பா இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அக்காவுக்கு உறுத்தாகட்டும்.
கண்டிப்பா அந்த அக்கா நானும் சொல்ல தானே அந்த அக்காவுக்கு நீ பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தாகட்டும்.
என்ன ம் ஆண்டிக்கு தங்கச்சி.
தங்கச்சியா தெரியல
சரி, ஓகே.
சரி அக்காவோ தங்கச்சியோ
அப்படி சொல்லிக்கொண்டு அப்போ எல்லாருக்குமே வந்து இப்போ பசி வந்து கொஞ்சம் நூற்றி பதினொன்றில் நிற்கிது ஆண்டி.
சரியா?
ஓ ம்
ஆ
சமைச்சு களைச்சி போடுவோமே, நான் சரியான டயர்டாக இருக்கு.
சமைச்செல்லாம் கலைச்சி இருக்குது. அப்போ இன்றைய தினம் வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒன்று கூடி ஒரு அட்டகாசமான ஒரு விருந்து, அதை விட ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு ஆண்டி.
ம்
உண்மைதான்.
ம்
அதை விட இதில் கவலை.
ஆனா இதுல என்ன ஒரே ஒரு கவலைன்னா சாரு அக்கா இல்ல.
ம் கண்டிப்பாக உண்மைதான்.
ஓ மெயினான ஆள் இல்லை இந்த வீட்டுக்கு, பொறுப்பான ஆள் வந்து இன்றைக்கு கொஞ்சம்
அவ வந்து மல்லாவி பிரஜை தானே.
மன்னாருக்குன்ற ஒரு அலுவலாண்டு போயிட்டா.
ம்
நேற்று வந்தவா வந்தெல்லாம் அரேஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி விட்டு தானே போனோம்பா. எல்லாமே செய்துட்டு போனோம்பா.
உண்மையா தான் வந்து திறப்பெல்லாம் தந்து எங்களுக்கு சமைக்கக்கூடிய மாதிரி தண்ணி ஏற்பாடு சகலதும் செய்துட்டு தான் போனவா.
ஓ எல்லாம் ஒழுங்கு பண்ணி.
மல்லாவி அக்கா தவிர மிச்சம் எல்லாரும் வருவாங்க நான் சாப்பிட.
ஓ எல்லாரும் மாதிரி.
அப்போ அவ அவாக்குரிய சாப்பாடு கிள்ளி வைங்க.
அவ கூட இல்லை, அவாக்குமா சேர்த்து நாங்கள் சாப்பிடுவோம்.
இல்ல கிளி வச்சா பண்ணா போயிருக்கு. நாளே தான் வருவா.
ஆ
நாங்கள் சாப்பிடுவோம், ஃபோட்டோ அனுப்பிவிடுவோம் பாருங்க.
அவ குரூப்புல போட்டா சரி போட்டோவை
குரூப்ல போட்டு எல்லாரும் பாப்பினமே.
ஆ போட்டு
ம்
அதை விட இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நாங்களே ஒழுங்கு செஞ்சு நாங்கள் சொன்னோம். இன்றைக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு லீவு நாட்கள்லான அண்ணாக்கும் கடையில் அப்படி எல்லாருக்குமே லீவு நாட்கள்லான.
லீவு நாள் என்ன? ம்
அப்போ இந்த ஓய்வு நாளில் வந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து சமைச்சு சாப்பிட்றதும் ஒரு வகையில் சந்தோஷம் தானே.
ம் இன்றைய நாள் பொழுதும் வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா தான் போகும்.
நான் ம் கண்டிப்பாக.
என்ன நேரம் போற கூட தெரியாம இருக்கு. சரி ஓகே, அப்படி சொல்லிக்கொண்டா இப்போ லேட் ஆகி கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் சாப்பிடுவோம் போய் என்ன.
சாப்பிட்றதுக்கு முன்ன வந்து நானும் ஒரு விஷயத்த சொல்லி போட்டு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு சொல்லாம இருக்கா. இன்றைக்கு வந்து உங்களோட ஐயான பிறந்த நாள்.
ஐயோ ஆ எங்கடா ஐயா எப்போ என்ன கொடுத்தீங்க அவரு?
ஓ கடவுளே, ஐயாண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு
இன்றைக்கு வந்து ஐயான பிறந்த நாளோ இருபத்தாறு. அப்ப பாருங்க கடவுளா வந்து என்ன மாதிரி அமைச்சிருக்கிறாருன்னு எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்து வந்து சாப்பிட விட்டுருக்கிறாரு. என்ன
எண்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயாண்டு.
உண்மைதானோ
அப்புறம் எண்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள்.
போன வருஷம் பிறந்த நாள் வந்து எப்படி என்ன கொண்டாடினேன் ஐயாக்கு இரவு
சரி,
சொன்னானா
பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து ப்ரெஸ் கிரீம் பூசி அடுத்த காதுல தோடு போட்டு.
நானும் வரணும் தான் மேக்கப் பண்ணி ஐயா வளைப்பிட்டுனாங்க.
மேக்கப் பண்ணி கொண்டா.
உண்மையாக நான் நினச்சி நான் எண்பத்தி ரெண்டு வயசுல ஐயா இருந்துட்டாருன்னு சொன்னா ஐயா இந்த பர்த்டே வந்து ஒரு அட்டகாசமாக நாங்கள் செய்யணும் என்னுடைய விருப்பம். ஆனால் அது நான் நினைச்சா சரி ஏன்னு
ஆனா அது வந்து கடவுளா வந்து எல்லாரையும் வந்து சௌகரியமா கூடி எல்லாம் ஒன்றா இருந்து சாப்பிடணும் தானே.
இந்த நாட்டு ஒரு சந்தோஷமா சமைச்சா அதே போல் அங்கே ஐயா வந்து எப்பவுமே அந்த ஒரு கடவுள் மாதிரி மேலே இருந்து எங்களை ஆசீர்வாதிப்பார். எங்களுக்கு ஐயாவுக்கு வந்து நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோமே.
கண்டிப்பா உண்மைதானே.
ம்
சரி ஓகே, அப்போ அப்படி சொல்லிக்கொண்டு அதுக்கு முன்னாடி எங்களை சேனலை புதுசாக பார்க்குறேன் நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கு.
சப்போர்ட்டா இருக்கு. மறந்து போட மாட்டீங்க.
சரி ஓகே, இப்போ வீடியோக்களை போகலாம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பாட்டுக்கு எல்லாம் போய் கொண்டிருக்கோம். ஏன் எங்கடி ஏஞ்சி எவ்வளோ மேலோட?
ஓ ஏஞ்சம்மா வந்து வக்கியா இருக்கு உடுப்பு கழட்டிட்டேன்.
ம் ஆமாம், நூல் பட்டங்கள் இன்னும் முடியலை போல பிள்ளைகளுக்கா.
ம் பட்டக்காலம் முடிஞ்சுதானே?
ம் ம்
பட்டக்காலம் முடிஞ்சு சின்ன அதுல மச்சின் தான் நாக ஆர்வமா இருக்கிறான் பாரு.
கடுமாறுமா கிடக்கு. இங்கே கொஞ்சம்
அச்சி நேசரிக்கு கறக்க போறோம்.
இங்கே ஜீவாவை தெரியா இருக்கிறானுண்டு.
கொம்மா ஏதோ அவசரமா அவசரமா கேட்டுருக்காங்க.
அதான் அவ இன்றைக்கு அம்மா குழச்சி போட்டு தீத்திடுறேன் நான் சாப்பாடு.
முகமே தெரியா.
ஆ ஓ
ஜீவாவுக்கு முதல் தெரிஞ்சது இப்ப தெரியாது.
ம்
சும்மா இந்த பட்டம் வந்து கழுவி போட்டோம்.
ஓகே.
அப்போ நாங்கள் இன்றைக்கு பிறந்த நாளுக்கு வந்து என்ன சமைச்சு வச்சுக்கிறோம் என்ன?
வாங்க.
ம்
அப்போ அண்ணா சொல்லுங்க என்ன சமைச்சு வச்சுருக்கேன்னு.
எனக்கு பிடிச்சது என்ன? தயிர் சம்பல்.
பருப்பாகும்
அனு
இங்கே வந்து உண்மையிலே எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் சாறு வந்து கட்டத்தூள்லாம் போடுறது. அது வந்து அவார்டை கைப்பக்குது. நான் வந்து எப்போவுமே சமைக்கல, அண்ணா கொஞ்சம் கவர் பண்ணுறது கூட. அப்போ அண்ணாவுக்கு பிடிச்ச மாதிரி தயிர் சம்பல்,
அனுவுக்கு பிடிச்ச கோழிக்கறி,
அதுதான்.
என்ன?
யாருக்கு பிடிச்சது பருப்பு
ம் கோழிக்கறி இதுக்குள்ளே வந்து கிடக்குண்ணே ஃபுல்லாக.
யதுவுக்கு பிடிச்ச பருப்பு.
கேஸில்
நேசர் கேம் இருக்கு. நாங்களும் கொஞ்சம் கிள்ளி மேலே வச்சிருக்கிறோம்.
ம்
கிள்ளி வச்சிருக்கிறோம் நாங்கள் வீடியோ காட்டுறோம்.
அப்போ பார்ப்போம் அரிசி சாப்பாடோ கொஞ்சம்
கீரி சம்பா சோறு முட்டை அது
அது சோடா இருக்கு விருப்பம்
கூட எல்லாரும்
எல்லாரும் இருப்பாங்க.
போதும் வேணும்.
பெப்சி
சாப்பாட்டை பார்க்க ஒரு ஆசையாக இருக்கு. என்ன
ம்
என்னது
ம்
சாப்பாடு?
சாப்பாடெல்லாம் உண்மை தானே.
ம் இந்த இதுக்குள்ளே வந்துருக்கு. இந்த பார்ப்போம்.
பாப்பா
இந்த இதுக்கு என்ன அதுக்குள்ளே கொஞ்சம் கிள்ளி வச்சுக்கிடக்கு என்ன?
இல்லை இது வந்து தூக்கி இதில் வந்து வைக்கலான்றியா கீழே வச்சிருக்கிறோம்.
ஆ
இந்த பெருசு எல்லாம்
ம்
காட்டக்கூடிய மாதிரி வச்சுருக்கேன்.
மிஸ்
காட்டக்கூடிய மாதிரி.
ம்
சாரு அக்கா.
சரி சரியா மிஸ் பண்ணுவோம் இப்போ பார்த்துட்டு.
பார்த்துட்டு
சரி, இப்போ நேரம் வந்து ஒன்றரை ஆச்சு தானே, நான் சாப்பிடுவோம், எல்லாம் சாப்பிடுவோம்.
இந்த வேலைக்கு முடிஞ்சிட்டே சாப்பாடு நான் மிச்சம்
அது வந்து அனுஷியா அக்கா வந்து உண்மையாகவே பாராட்டணும். வீட்டை வச்சு எல்லாம் செய்து கொண்டு வந்துட்டேன். என்னென்ன செய்து கொண்டு வந்தோம்னா சோறு செய்து கொண்டு வந்தவா, மற்ற பருப்பு முட்டை எல்லாம் தங்கட வீட்டை வந்து செய்து கொண்டு வந்தவா. சாரு அக்கா வீட்டை வந்து செய்தது
ஏன்னு சொன்னால் இங்கே கேஸ் அடுப்பில் வச்சு இவ்வளோ மினக்கடையில் அதில் இங்கே வெயில் ஏறிடும்.
வெயில் உண்மைதான்.
அதனால நான் வந்து வீட்டை பக்கத்தில் தான் எல்லாம் செய்துட்டு ஆட்டோவில் அனுப்பி விட்டோம். படா ரெண்டு
ஓ
சாப்பிட்டு பார்த்தா தான் இந்த மாதிரி தெரியும். ஆனால் நல்லா பிரண்டு இருக்கு என்ன கறியெல்லாம்.
அண்ணாக்கு பயமாக கிடக்கு தூளை பார்க்க.
இல்லை இல்லை இல்லை, பஜ்ஜியெல்லாம் நல்லா சூடாக பிரண்டு இருக்கு
ஓ நல்லா திரண்ட கறியாக கிடக்க.
நல்ல ஃப்ரெண்ட் இருக்கோ உண்மைதானே. பரிமாறுறதுக்கு வந்து மூத்த காத்தா விடுவா, வேற இதுல பேசலவா?
ம்
யாரு போடுறீங்க? ஆ
ஜீவா போகிற அளவுக்கு. ம்
வந்து அண்ணாக்கு பொறுப்படுது. முதல்ல அண்ணா தான் சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லட்டும்.
அந்த வீடியோட ஜீவா போகிறா.
முட்டை வைக்கல
எனக்கு ரொம்ப சிக்கிது.
ஊர் முட்டைங்க இதில் எக்கோன் முட்டை.
இதில் இருக்க முட்டையா?
ம்
அண்ணா
ரைட்.
ரைட். மற்ற எனக்கும் போடுங்க சாப்பிடுவோம்.
முதல் முதல் சாப்பாடு எனக்கு தானே,
வேற போய் உங்களுக்கு
பெஸ்ட்டு அண்ணா.
முதல் முதல் எனக்கு தான் சாப்பாடு.
முதல்
சாப்பிட்டு சொல்லுவாங்க. கடவுளுக்கு நன்றி. மற்ற சாப்பாடு இருந்தாக்களுக்கு நன்றி
பாப்போம் போய்
உண்மைதானே அவங்களுக்கு
சொல்லுவோமே.
நல்லா இருக்கும்
இப்போ ரெண்டு போடணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எது நல்லா இருக்குங்க?
எல்லாம்.
எல்லாமே நல்லா சேர்த்து எல்லாமே நல்லா சாப்பிடுவேன்.
ரெண்டு
நல்லா இருக்கும், உண்மை நல்லா இருக்கும்.
ஓ வசந்துக்கு போடுங்க.
நான் யோசிச்சேன் அப்படி இல்லை, கொஞ்சம் கறியில் எல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ அனுசியான சமையல்
அனிசா செய்ய அனிசா
ம்
உடனே பார்த்தீங்களா?
சமையல் திருப்தியாக இருக்கு சாப்பாடு.
டீ போடணும்.
சொன்னதுக்காக சோடா கொண்டு வருது வருது பார்த்தீங்களா?
ம்
உங்களுக்காக
அப்புறம் குளிர்ச்சி தான்.
பருப்பு
உங்களுக்காக தான் அனுசியா பருப்புக்கு எல்லாம் சீரகம் எல்லாம் போட்டு காய்ச்சினேன்.
வாங்க.
ஆ
உள்ளி
ம்
மிளகு கிள்ளி உள்ளி மிளகா
மிளகு உள்ளி மிளகு.
பருத்தி குழம்பு நல்லா இருக்கா?
ம் ஆனால் வந்துட்டேன்.
சரி சரி, எல்லாம் சாப்பிடுதோம். பசி தானே
சாப்பிடுவோம்.
ரைட்.
சரி
இந்த போல பசிக்குதானே?
அப்போ சாப்பிட்றாங்க எவ்வளோ இருக்கிறேன்.
என்ன
வீட்டில் இருந்தால் பசிக்காத, இந்த போல பசிக்குது.
எங்க எங்கேயாலும் வந்தா அது அப்படி என்னடா கொஞ்சம்
ஓ
ம் இதான் சாப்பாட்டு வீரர்கள்.
சாப்பாடு வீரர்கள் என்ன மாதிரி
ம்
யாருன்னு சொல்லுங்க உங்களுக்கு சாப்பாடு.
தெரியல, அது வரையும் சொல்லிருப்பாங்க.
நித்திரை.
இந்த வாசமாங்கிறதுக்கு இனி கொஞ்சம் முறை போல குறைய போடணும் சொல்லுங்க.
ஓ
அவங்க இங்கே வந்து வெயில் காலம்.
ஏ ம்
வெயில் தானே,
ம் சுக்கு ஒன்றும் சொல்ல தூக்கி வச்சுட்டான்டா பாபாய்க்கு.
ம் ஆனால் உண்மையாக வச்சுக்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்,
உப்பும் கணக்கா இருக்கு. நான் பயந்த நல்லா இருக்கும்.
அளவாக இருக்கு.
பருப்பு இருக்கு.
பருப்பு சிட்டா நல்லா இருக்கும்.
இப்போ நீ பருப்போட சாப்பிட்ற வச்சு எல்லாத்தையும் போடு. என்ன சுக்கு
சுக்கு முட்டை அவா வச்சோ
ரோஜாக்கா
ரோஜாக்கா.
டபுள் சைஸ் சுக்கு
அது அப்பா கொண்டு வருது அங்கேருந்து.
ராத்திரி டபுள் மட்டும் சொன்னாங்க.
குறுப்புல வருது. ரஜ்ஜி ஒன்றும் வேண்டாம் வந்து எனக்கு டெவல் மட்டும் போடட்டுமா?
அம்மா லெவல் மணியாக இருக்கு.
டெவலுக்குன்னே போன ராள் இல்லையா?
நல்லா இருக்கு. அந்த எல்லா இடத்துல குழஞ்சி சாப்பிட அவ்வளோ தெரியல.
நல்லா இருக்கும். இப்போ எவ்வளோ போங்க?
நீங்கள் பருப்பு வாங்கி சாப்பிடுங்க.
ஆ புய்யா கறி போடமா.
இன்னும் கொஞ்சம் பருப்பும் குழம்புமா
நீங்கள் ஒன்றும் சொல்லாத அப்படி.
நான் என்னதை சொல்ல, எல்லாரும் ஒரே வசனம் தான் சொல்லுவேன்.
நல்லா இருக்கிற சொல்லுங்க.
எல்லாரும் எங்களை நாங்கள் வர சமைச்சது நல்லா இருக்குன்னு நான் சொல்ல கொண்டு தெரியுதே.
ஜீவாங்க சாப்பிட்றோம் தனியாக என்ன பட்டம் வைத்து முகம் கொஞ்சம் வேறு.
ம்
அதுக்கு தானே அங்கே பிராணம் போட்டுட்டேன்.
என்ன வெம்பல்னா ஜீவா ரச்சி வந்தோடனே ஈரல் எல்லாத்தையும் புரிம்பா புரைச்சி பொறிச்சு சாப்பிட்டான்.
அதான் ஈரலை காணே என்ன?
எனக்கு தரலாமன்னு சொல்லி போடுற பால் தான் தந்தவன்.
ஓ கோ நான் அப்படியே வாங்கணும் ஈரல் சேர்த்து தான்.
ஆ
ம்
எனக்கு தந்தவன் பொறி வடையில பச்சை
எனக்கு ஆ
நான் கடிச்சோன்னு ரத்தம் மாதிரி வச்சுட்டு போட்டேன்.
நாக்கா கடிச்சிட்டான் போலேடா, நாக்கா கடிச்சிட்டான் போலே.
நாக்கே இல்லை எனக்கு. என்ன போய் அதில் யோசிங்க.
இல்லை நான் சாப்பிட்றேன் இப்போ. நான் சா நான் சாப்பிட்றேன் இப்போ.
விற்கிறேன் எனக்கு.
அங்கே துக்கா காண பார்க்கணும். அவன் லிதியாவுக்கு சாப்பாடு இருக்கிறான்.
ஓ பாத்தீங்களா?
அவன் பெரிய ஆர்வத்தோட வருவானே, பசியில் இடம் வச்சிருக்கா விட்டு நாளை.
ம்
அது மனுஷன் கரையுமே இந்த கூட வைப்பா.
ஓ நான் சொன்னேன் சாப்பாடு கொஞ்சம் பிசலாக இருக்கும்
ம்
அதுதான் அக்கா
அது வருமா.
வேமா குனிஞ்சு வர்றா எக்ஸ்பிரஸ் வேமா.
முடிஞ்சு வந்து
துக்கா கவர் நாங்கள் இந்த கதவு எல்லாத்தையும் பூட்டிட்டு போயிடுவோம்.
வேற கரையெல்லாம் முடிச்சு விட்டுருவோம்.
யாரோ கயந்தா கல கலண்டு காய்ச்சி கொண்டிருப்பேன்.
அதான்.
ம் சாப்பிட்டு எவ்வளோ கூட்ட போயிடணும் சாப்பிட்டு.
கடுவை இருந்தால் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்காது.
கடவுளை பார்த்தாண்ட கவலைப்பட
அவசரப்பட்டு செஞ்சுருவார் பரவாயில்ல.
ம் ஆ நாங்கள் வார பசியில் சாப்பிடலாம்.
ஓ பரவாயில்ல.
அந்த நேரத்துக்கு வந்த நீ
மெசேஜ் ஒன்று போட்டு போலக்கு தம்பிக்கு பசி வந்துடு. அப்புறம் சாப்பிடு.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ யாருக்கு சாப்பாடு போகிறோம்னு பார்த்தா எங்களோட ரோயாக்காக்கு, கருப்பு ரோயாக்காக்கு சாப்பாடு போகிறோம். ஏன்டா அவள் வந்து கோயில் கூட்ட போகிறாவும், அப்போ மச்சன் சாப்பிட மாட்டாவாம். இரவுக்கு கொண்டு சாப்பிட்றாக்காவியா.
பருப்பையும் வைப்போம் அப்படி ஒய்யாக்காக்கு. பருப்பு விட மாட்டேன்றது, பக்க பருப்பு போல
ரெண்டு மணி தாண்டோம்.
அதுதானே. நான் சரி, எனக்கு சாப்பாடை கட்ட தெரியாது. ரோயாக்காக்கு முட்டையும் வச்சாச்சு தட்டு. ஓகே, என்ன என்ன ரஜ்ஜி கறி விடையில ரோயாக்காக்குண்டு ரோயாக்காக்கு வந்து ரஜ்ஜி கறியை வந்து புளிம்பா விட்டு சொல்லி கட்டவா. ஏன்னாடா இரவுக்கு சாப்பிட்டா கறியல் வந்து இதுக்கு எல்லாம் கூட குழஞ்சி போடுமா, காஞ்சி போடுமா, உனக்கு தான் தெரியுமா.
காஞ்சி போடும்.
அப்போ இதுக்குள்ள இந்த டிஷ்ஷுக்கு வந்து கறியை விட்டு அவாட்ட கொடுக்க போகிறோம். சரி, ரோயாக்காக்கு வந்து குறி கசி கறி புளிம்பா சோறு புளிம்பா ரெடி செய்தாச்சு. என்ன அவட்ட கொடுப்போம்.
ம்
ரோயாக்கா இந்தாங்கோ. இது எந்த பிரச்சனை இல்லை. இங்கே இந்தாங்க. ஆ என்ன
ஈரான்
அதே பார்த்தியோ இரவை கவனிப்பு நல்லா
ஆ
முதலாவது ம்
சாப்பாடுமையா இறைச்சி எல்லாம் ஏதா வந்தாலும் அது கோப்பைக்கு
பிடிச்சி வாங்க மலமலன்னு. நீங்கள்லாம் முதலாகணும் சாப்பாட்டில்.
இல்லை, நான் தான் கடைசியாள். ஆ, எனக்கு அடுத்த பெரிய நான் கடைசி.
சரிங்க, சாப்பிட்ற கடை சாப்பிட்ற சரி, சாப்பாடு கூட போகிறது
ஆ
எங்க
ஏன்
சாப்பிட சாப்பிடவே இல்லை மோனிகா.
நல்லா இருக்குமையா கறி?
நல்லா
ரஜ்ஜிகர் லைட்டாக உரைக்குது போல இருக்கேண்ணா.
உரைப்பா தான் இருக்கணும்.
ம்
நல்ல சாப்பாடு.
எங்க?
அந்த சாப்பாடு தந்த அந்த என்ன சுபாஷினியாக்கா அவருக்கு நன்றி. பேர் சொல்றது இல்லை வீடியோவில்.
ஆ இந்த அரிசியா சாமத்தியோட போயிடும்.
நன்றி.
அது நன்றி அந்த ஒரு அக்காவுக்கு தான் பிறந்த நாள் தானே அந்த அக்காவுக்கு.
ஆ, பேர் தெரியா?
அவன் பிள்ளை பேர் தேவையில்லை, பிறந்த நாள் பார்த்துக்க சொன்னா சரியா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்போ எந்த பிறந்த நாளுக்கு இப்போ முடிஞ்ச அஞ்சு நாள் ஆச்சு, வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நன்றி.
ம் உங்களோட குரூப்பில் வருதில்ல வாழ்த்துக்கள்.
அதுதான் சந்தோஷம்.
ம்
உங்களோட பிறந்த நாள் அப்புறம் தானே வாண்ட பிறந்த நாள் வந்தது. இந்த அன்னைக்கு நாங்கள் போனாங்களே அந்த என்ன பிறந்த நாள் சந்திச்சோம் அந்த அவைக்கு
ஆ, இல்லை இல்லை,
இல்லை ஓ வந்தேன் நானும்.
அந்த
அந்த என்ன பிறந்த நாள். அது அப்புறம் உங்களோட பிறந்த முதல் அதுக்கு முதல்ல இல்லை வந்து
ம்
எந்த இருபத்தி ரெண்டு முடிஞ்சு.
மானுவா குளம் போடுவோம் நம்ம நிறைய வெயிலாக கிடக்காம்.
டேய் சாமி வந்து ஒரு கல்யாணம் விட அதால வந்து சாமி சாமதியோட அதால சாமி வந்து போயிட்டு அதுதான் நேர்ந்தது.
சாமத்தியை விடு. ம்
அந்த கேக்கு
கேக் இல்லை, அதுவும் சாக்லேட் பக்கம்.
கொண்டு வர
மாமா முட்டை வேணுமா? இந்த ரைட் மாமா வாங்க மாமா. ஐ கடையில் வரீங்களோ? ஆ
கராச்சியில் வேலை நான் நேற்று வேலை முடிஞ்சு பார்த்தாலும் தெரியும் தானே வந்தேன்.
ம் ஆமாம், கதிரை இருந்து ஆமாம், அப்படியே ரிவர்ஸில் போவோம். கதிரை இருந்து
இந்த எக்ஸாம்
பொக்குண்டு
வேலை கூட வேலை திட்டம்
வேலை தான்
வேலை தானே.
இன்ஜின் வேலை.
அது எனக்கு ஒரே மண்ண மண்ண மனம் தான்.
அம்மா அதுதான் நான் நினைச்சேன் என்ன பெட்ரோல் பண்ணணுமா
ஆனால் எனக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பத்து காலம் இந்த மண்ணெண்ணெய்
மாமா வந்தால் பெட்ரோல் மோட்டர்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
வேலை நல்ல மாதிரி வருதோ
இங்கே நாலு மணி பிறகு
இது
ஆனால் என்ன நினைச்சீங்க, பெரிய அவுட் மோட்டர் மெக்கானிக்கல் என்ன.
நாங்கள் எங்கே போட்டாலும் வேலை வேறு. காரணம் என்னன்னு சொன்னால் கடவுள் ஆசீர்வாதம். வேலை செய்கிறது நீட்டான இது
அதை விட நான் நினைக்கல மறுபடியும் அதே இடத்துல இயங்கும் வந்து.
அதே விட முகம் போகணும் நல்ல
அதோட இன்ஜின் மெக்கானிக்கெல்லாம் நம்பர் ஒன் செலக்ட் ஆக்கணும்.
ஆனா என்ன ஒரு கவலை, நீ முடி கொண்டு போட போதுமா?
எங்களோட
ஏற்கனவே கொட்டிட்டு ஆனால் இப்போ ஒரு ஆள் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்.
என்ன அரிசி பொண்ணு முட்டை கிடக்கு.
அது கடைக்கார பேக்கார் தந்துட்டார் பாலான்னு
பொன்மட்டை முட்டை.
அது அது சில வேளையில அது பேக்காட்டுல அந்த கீரிச்சம்பழ சில சில பையல் மாறி வாடுறதா நினைச்சியா
புரியும் என்னன்னு தெரியாது. உண்மையாக நான் கீரிச்சம்பாண்டாங்க கேட்டான். அவள் கீரிச்சம்பாண்டான் தந்தவ. அப்புறம் கொஞ்சம் பெருசாக இருக்கு அரிசின்னு சொல்ல சொன்னா இல்லை அது சரியாக வர மாட்டேன்.
ம் பானை பாட பார்த்து வேணுமா? மழை விட்டு கொஞ்சம் கிடக்கு,
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
ம் பருப்பு கறி நல்லா கிடக்கு.
சரியா?
ஆமாம்,
உண்மையாக நான் வைக்கிற பருப்பு கறி இல்லை புகழான்னு சொல்லல நம்ம
யார் வச்சுன்னு தெரியும், நல்லா கிடக்கு பருப்பு.
நான் தான் வச்சேன் பருப்பு கறி. ஆனால் உண்மையில டேஸ்ட்டாக கிடக்கு. அந்த உள்ளி மிளகெல்லாம் நிறைய போட்டு மஞ்சள் அதெல்லாம் போட்டு சேர்வை கூட போட்டு வைக்கிறேன். பருப்பு தான் எல்லாம் பிடிச்சேன்.
முட்டை உடையாது, நசிப்பாங்க.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை வேலை செஞ்சு கொண்டு விடிய எட்டு மணிக்கே வந்து ஒரு ஆள் அண்ணன் ஒழுப்பினவர். என்ன ஒழுப்பிச்சு தான் இன்ஜினியர் அவசரமாக வேறு கடையை கூடி கொண்டு போயிடாது.
என் தைப்பூசம் மாதிரி தானே இந்த கடையில் புதுசாக ராக்குவாங்களே என்ன.
பதினடியால் என் அலுவல் முடிச்சுட்டு பதினொரு மணிக்கு வந்து செஞ்சு செஞ்சு தொடர்ந்து நிற்க வேறு வேறு வேலை இல்லாமல் வந்துச்சு. மூன்று வேலை செஞ்சுட்டு அப்போ தான் வந்து நிற்கிறேன். மூன்று மணி ஆயிடுச்சு.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்போ சாப்பிட்டா பார்ப்பேன். நல்லா தான் சாப்பிடு.
ஓ
எல்லாம் சாப்பிட்டு அடுத்த கட்டம் வீட்டை போகிற கட்டத்துக்காக நாங்கள் இனிப்பா இது கோத்தோம் டீயும், அதாவது சட்டிக்கே டீ இருக்கிற கொண்டு தான் சிறப்பாக நடத்தி கொண்டு போகிறோம் என்னக்கா?
டீயை பார்ப்போம். சட்டிக்கு. ம்
அப்போ எல்லாருக்கும் டீ கிளாஸுக்கு தெரியும்.
ஊற்றுவோம் ஊற்றுவோம்.
இப்போ எத்தனை மணி நேரம்? நாலரை.
இப்போ நேரம் நாலரை ஆகல.
இங்கே ரெண்டாம் ரீப் ரெண்டாம் ரீப்
நடிப்பு கதை இப்பதானே சாப்பிட்றாமா?
ரெண்டாம் ரீப் ரெண்டு.
அது பெரிய பசியெல்லாம் சாப்பிட தானே வரும். மற்றாக்கெல்லாம் பாசல் வட்டி கொண்டு போய் நம்ம அப்படிதான்.
இல்ல நான் லிதியா சாப்பாடு உனக்கு லூசு.
லிதியா லிதியா
சாப்பிட்றேன் இந்த சோத்து.
இல்ல இல்ல,
சரி
ஆ அதான் ஒரே
நான் பிறந்த சாப்பிடுறேன்.
வீடியோ பார்க்குறாங்க தெரியும்.
சாப்பிடுங்க. ம் அப்படியே இப்போ ரெண்டாம் ட்ரிப்பில் போட்டிருக்கோம் ஒருக்கா.
உரைப்பு சாப்பிடுவேன், நான் சாப்பிடுறேன்.
அவ நல்லா இருக்கு என்ன கறி.
இல்லை உண்மையா இல்லை, நானும் இந்த ரெண்டாம் தான் சாப்பிட்றேன். அதுதான் குழச்சி தர சொல்லி சாப்பிட்றேன்.
சரி, வித்யாக்கு சாப்பாடு செஞ்சுட்டு கறியை குடி.
புரியும், அதே தான் புரியும், அதே தான் காட்டணும்.
நம்பி
புரியும், அதே தான் நல்லா கிடக்கு.
நல்லா இருக்கு. சாப்பிட்ட அப்புறம் ஒரு டீ ஒன்று சுட சுட ஓ
உங்களுக்கு தந்தா செடி. ஆ, அப்ப நீங்க வேற வெளி பகுதி போமா.
பிஸ்கெட்
ஏ நான் தேவை.
இந்தா, அக்கா
வாங்க.
பார்த்தீங்கன்னா அப்போ நான் ஏன் கடைசியாக சாப்பிடுதா நல்லா இருக்கும்.
ஓ நெஞ்ச காணுமாடா தங்கம், படிக்க போறேன்.
இது அணுவுக்கு, இது எனக்கு டீ. எனக்கு இதெல்லாம் அண்ணா கிழக்கு
எனக்கு என்னதான் சோறு சாப்பிட்டாலும் பிசுக்கோத்தும் டீயும் சாப்பிட்ற மாதிரி வராது.
விஷுக்கோத்து.
எனக்கு அவ்வளோ விருப்பம்.
ஆ ஐயமாக சாப்பிடணும் வரணும்.
அதில் இந்த சாக்லேட் பிஸ்கெட். ஐயா மாமாக்கள் வந்து கொண்டிருக்கிறேன். மாமா மாமா கால் பண்ணினது.
ஆ
ஓகே, உண்மையாக சந்தோஷம். சமைச்ச சாப்பாடு எல்லா சௌரங்களும் வந்து சாப்பிட்டு இருந்தாங்களே என்ன. ஆனால் மல்லாயை தான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். ஓகே, பிரச்சனை இல்லை.
அவன் சாப்பாடை போட்டு கொண்டு. ஆனால் ரொம்ப சாப்பாடு இருக்காதே போக எல்லாருக்கும் ஒரு ஒரு பாசல் கட்டி கொண்டு வரோம் என்ன சரிப்பா.
அப்படின்னா சித்தியாக கிடைக்குதே பிடிச்சிக்குள்ள வச்சிருவோம் இந்த சாப்பாடு மிச்சங்களும்.
அதில் நாங்கள் எல்லாரும் போக எல்லாருக்கும் ஒரு ஒரு பாசல் சாப்பாடு கட்டி கொடுத்தா இதை சாப்பிட்டு.
எப்போவுமே என்ன பொறுத்தளவுக்கு சமைச்சா சாப்பாடு மிஞ்சினாலும் காணாம வரக்கூடாது. வந்து எப்போவுமே நல்லது.
நீங்கள் வந்து நிறைய ரொம்ப சோறு பருப்பு எல்லாம் காய்ச்சிட்டீங்க.
அப்படித்தான் எங்களுக்கு இல்லாமல் எல்லாம் எக்ஸ்ட்ரா சமைச்சா தானே நேரம் தான் வரவங்க வந்து சமைச்சா சாப்பிடணும்.
உண்மைதானே? ஏன் நீங்கள் உடுப்பு மாற்றுக்கலாம் தானே யாரும்
ஓகே, சந்தோஷம். வெக்கையாக இருந்தது, வெக்கையை கண்டு சமைச்சது. அப்போ கொஞ்சம் வேளாண் வந்து திரும்ப இப்போ ரெண்டாம் தரம் குளிச்சுட்டு வந்தேனே. ரெண்டு லட்டு முட்டு.
சரி என்ன குடிங்க. நான் தோ பிஸ்கெட்டை தோச்சி சாப்பிடுவோம், சாப்பிட்டு காட்டுங்க. ம் சரி பாய்.
சரி, இப்போ தான் வந்து உண்மையாக தம்பியாக்கள் வந்து உள்ளுக்க சாப்பிட்டு இருக்கிறேன்.
ம் அது கொஞ்சம் நேரம் சென்றுட்டு
அப்போ இன்றைய பொழுது வந்து அவ எப்போவுமே லேட் தானே, நான் வீடியோ எடுத்தாங்க கொஞ்சம் பிஸி தானே ஆக்கள்.
அதானே.
அப்போ இன்றைய பொழுது வந்து சந்தோஷமாக போட்டுவேனே.
நல்லா சந்தோஷமா போயிட்டு
மறுபடியும் சொல்கிறோம், மல்லாவி தான் மட்டும் மிஸ் ஆகிட்டா மிச்சம் எல்லாரும் வந்து உண்மையில சாப்பிட்டோம், சந்தோஷமாக இருந்தேன். மற்ற சர்மி வந்து இல்லை, சர்மின்ற ஒரு கல்யாணோட சாமத்தியோட போயிட்டேன்.
சாமர்த்திய விடணும் சொல்லி.
அப்புறம் சுமன் வந்து சாப்பிட்டு போனது.
ம்
அப்போ பிரச்சனை இல்லைன்னு
ம்
கண்டிப்பாக இந்த அக்கா அந்த அக்காவுக்கு வந்து நன்றி. ஏன்னா இப்படி ஒரு சாப்பாட்டை வந்து வழங்கினதுக்கு.
கண்டிப்பாக சந்தோ சந்தோஷமாக இருந்தது. நன்றி அக்கா உங்களுக்கும். அக்கா ரொம்ப கவலைப்பட்டு அன்றைக்கு
அப்படி எல்லா
எல்லாருமே கதைக்கிற நாங்கள்
நாங்கள் கதைக்கிறேன்னு அதான்
ம்
நேரடா நேரம் யாரும் வந்தால் கதைக்க வைக்கப்படுவோம்.
நான் சொன்னேன், நீங்கள் வந்து எங்களை எல்லாருக்கும் தெரியும், நீங்களும் திடீர்னு பார்க்கல சின்ன ஒரு கூச்ச சுபாவம் இருக்கும் தானே எப்படியோ.
பூஜை சுவாமி இருக்கு.
நான்
ஏனண்டா அவையில் வடிவாம இருந்துச்சுன்னா
சரியா சொன்னீங்க பாத்தீங்களா?
சரி அப்படி இருந்தது.
அவைய வடிவு
அதான் உண்மை.
வடிவில்லை, அதான் பிரச்சனை கதைக்கு.
வடிவு வடிவில்லைன்னு நான் சொல்ல வரல. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான்.
இல்லை இல்லை என்னது
என்னன்னு சொன்னால் எங்களை வந்து நிறைய பேருக்கு தெரியும். எங்களை அவைய வந்து நாங்கள் புதுசாக காணைக்குள்ள அது நேரடியாக கதை கேட்க கொஞ்சம் மனசுக்கு மற்றபடி மனசுல எல்லாம் உண்டு தானே.
நார்மலா வெளிநாட்டுக்காரன் எங்களுக்கு ஒரு வெக்கம் இருந்தானே.
இல்லை இல்லை அப்படி இல்லை, அவங்க கொஞ்சம் நல்லா வடிவாக இதாக இருந்துச்சு. நம்ம எங்களுக்கு அந்த ஒரு மாதிரி இருந்தேன் மட்டும் அதுக்காக கொஞ்சம் நான் மட்டும் மட்டும் இருந்தது.
சரி, அப்போ சந்தோஷம்.
ஓகே.
இதோட எங்களை வீடியோ முடிச்சு கொள்வோமா? அண்ணாக்களும் பயணிக்கிறோம் போல. அவங்க லிவியா கூடிய பாருங்க அப்படி நிற்கிறான்.
ஓ திவ்யா குட்டி செருப்புக்கு தாங்க மாடல் செருப்பு
அந்த கேப்பெல்லாம் போட்டு மாறி மாறி போட்டு நிற்கிறேன்.
மாறி போட்டு பார்த்துருக்கான்.
ஆத்தி மாண்டி ஒன்று தண்டி ஒன்று போட்டுருக்குறா.
நாங்க எடுத்து போடு.
மாறி மாறி போட்டு
ஆத்தின் செருப்புல ஒரு விருப்பம்.
சரி.
ஓகே, இப்போ நாங்களும் வந்து எங்களோட வீட்டை போகணுமே, இந்த நேரம் போகுது.
என்ன ஒரு மீட்டிங் கொண்டு இருக்கிறேன்.
இங்கே வந்து ஒரு மீட்டிங் ஒன்று, பெரிய மீட்டிங் ஒன்று
அது பாராளுமன்றம் போல அது
அது வந்து அண்ணாண்டு சேனல்ல பார்க்கலாம்.
பாராளுமன்றம். ஓகே, அது வந்து ஓ கண்டிப்பாக.
ஜேஎஸ்பி வாட்சிங்கில். சரி, இதோட எங்களை வீடியோ முடிச்சு கொள்வோம்.
பாய்.